21 நாள், 21 நாள் வந்து நான் எனக்கு 43 வயசு, இது வரைக்கும் நான் பார்க்காத ஒரு ட்ராவல். ஃபஸ்ட்டு 7 நாள் ஒரு 15 வயசுக்கு கொண்டு போச்சு. டெய்லி சந்தோஷமாக இருந்தேன்.
ம்.
ஒரு அது என்ன சொல்லுவோம், அது பேர் இந்த மெமரி பின்னாடி பின்னாடி கொண்டு போகுது.
மிஸ்டிக் ரோஸ். ஓ,
மெமரிஸ் தான்.
ஃப்ளாஷ்பேக்கு, பேங்க் பேலன்ஸுங்கிறாப்புல.
அது ஃபஸ்ட்டு 7 வாரம் நான் அனுபவிச்சேன். ரெண்டாவது 7 வாரம் அழுக. இந்த 7 வாரமும் எனக்கு ஒரு 20 வயசுலேருந்து 40 42 இப்போ வரைக்கும் உள்ள வேதனை வந்து அந்த 4 வாரத்துலையும் பெரிய லெவலில் சொல்ல முடியாது, இதை உணரணும்.
ம். ம்.
ஆனால் அந்த கடைசி வாரம் வந்து தியானங்கிறது ரொம்ப அற்புதமானது.
ம். ம்.
எப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ட்ராவல், 1000 சந்தேகம், 1000 கேள்வி, 1000 மனசில் குடைச்சல்.
ம்.
ஒரு நாள் பைத்தியம் முடிச்ச மாதிரி இருந்துச்சு, ஒரு நாள் மனசு ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்துச்சு, ஒரு நாள் ரெண்டும் சேர்ந்து இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நாலாவது அஞ்சாவது நாள் தான் எனக்கு இந்த இவங்க சொல்கிற சைலன்ஸே புரியுது. அந்த சைலன்ஸு அதுக்கப்புறம் நான் வாட்ச் பண்ணும்போது எல்லாமே ஓஷோ பதிலில் இருந்து அந்த விட டெய்லி ஒரு கோட் போடுறது தெரியுமா, அவரோட ஸ்பீச்சு, அதுலேயே ஒவ்வொரு சந்தேகத்துக்கும் ஒவ்வொரு பதில். நான் என்ன பண்ண தப்புனா ஒருத்தரோட ஒருத்தர் கம்பேர் பண்ணுவேன். அதுக்கு பண்ணவே கூடாது.
ம்.
இப்போதான் புரியுது, அவரவருக்கு ஒவ்வொரு விதமாக ஒரு ட்ராவல் பண்ணுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் உள்ளதில் ஒரு புது உலகம். இன்னொன்று புதுசாக ஒன்று, புதுசாக இல்லை, யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்லுவேன். நான் குடியாத, அதாவது ட்ரிங்க் அடிக்கிறேன். இது வரைக்கும் ஒரு 20 வருஷம் 15 வருஷமாக ரெகுலராக அடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டேன்னு வைங்களேன். நான் இந்த 21 நாளில் திருந்துவேன் அப்படின்னு சொன்னால் போலித்தனம்.
ம்.
ஆனால் இது எனக்கு ஒரு இடத்த கொண்டு வருது, அது மட்டும் உண்மை. நன்றி, வணக்கம்.
சரவணா சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
சைலன்ஸ் மோடு கிட்டத்தட்ட எனக்கு 3 நாளாக வந்து எனக்குள்ளேயே ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. ஆனால் அது என்னன்னு தெரில, அது நிறைய சந்தேகமாச்சு. பிறகு என்னைய அறியாமலே 4 நாள் வந்து கிட்டத்தட்ட நானே தனியாக உட்கார ஆரம்பித்தேன். ரூமில் போய் இங்கேருந்து போய் அதே ஃபீல்டில் உட்கார ஆரம்பித்தேன். உட்காந்துட்டு வெளியே அதே ஸ்டேஜில் திருப்பியும் வெளியே வந்து ரூம் விட்டு வெளியே வந்து உட்காந்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருப்பேன். வாட்ச்மேன் வந்த வாட்ச்மேன் பயந்துட்டார், ஏன் இவ்வளோ பொக்குன்னு உட்காந்துருக்கீங்க, வேறு எதுவும் பிரச்சனையா? இல்லைங்கய்யா சும்மா தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த லெவலுக்கு நம்மளே அறியாமல் அதை கொண்டு போச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு மறுநாள்ல இருந்து அந்த அமைதினா என்னன்னு தெரிஞ்சுது. கிட்டத்தட்ட கற்பனை பேசினாலும் காமெடியாக நான் எடுப்பேன். நேற்று நீங்கள் பேசும்போது வந்து நான் உங்கள்கிட்ட பேசவுமே எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அது என்ன கோபம் இல்லை, அது எப்படி சொல்லணும்னு தெரியல. அதாவது அந்த டைம் படுத்திருக்க டைம் நான் பேச கூட எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. புரியுதா? நம்ம ஏன் பேசணும், அமைதியாக இருக்குமே. அது இன்னைக்கு வரைக்கும் தொடருது.
இது சைலன்ஸ் ஃபோனில் கிடைச்ச அனுபவம். அப்புறம் இன்னொரு விஷயம், இது சின்ன விஷயம் கூட இல்லை, பெரிய விஷயம். உங்களுக்கு இது வந்து லேஸில் கிடைக்காது. இந்த இடம் கொடுத்தது, இந்த இடத்த கொண்டு வந்த அவர் வந்து கிட்டத்தட்ட எப்படி சொல்லணும்னா, ராமானுஜர்னு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இதை அடுத்தவருக்கும் தெரியும்னு கூரை ஏறி வேதம் சொன்னார். கிட்டத்தட்ட இப்போ நடந்துட்டு இருக்கிறது வந்து அதுதான். நான் அதை எந்த எழுப்புலையும் சொல்ல முடியல, அதை உணர்வுபூர்வமாக உணர்ந்து சொல்லுங்க. இந்த 21 நாள் எனக்கு 43 வயசுல பெரிய மாற்றம். நன்றி.